என்னை கண்டோர்கள் கெடிகளங்க இந்த ரத்தினபுரி கோட்டை, இந்த ரத்தினபுரி கோட்டை கூடிய வாதாபி வாதாபி எனதாமி என பெயர் நானும் என்னுடைய தம்பியும் சீரம் சிறப்போடு வந்து வருகிறேன். அப்படி எனக்கு முறை அரங்கடை.
ஐயா
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அட யாரா கம்யூனிட்டியா சும்மா சொர்க்கா.
யார் யார்
அவனோ ஈரா சோழா வாத்தானி போடா போடா, நீ பின்னாலே வாடா.
சோழா யாரா
யாரா கம்யூனிட்டியா? ஏண்டா போய் போய் நாய் மேல கோல விடுற?
அப்ப நான் என்னடா நாயா?
எஜமா கூப்பிடு, எஜமா கூப்பிடு.
ஐயா
என்னடா ஜவுளியா பையா?
யாரு
ரொம்ப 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 டென்ஷன் ஆகுறான் போல, ரொம்ப டென்ஷன் ஆகுறான் போல இருக்குது.
யாரா பையா?
கூப்பிடு.
யாரு ஆளா? என் வாய் நோராளா? நான் யாரா ஏன் நோரா? என்ன பார்த்து செவடா பங்காரியா? நாயினா என்னுடைய சிம்மாசனம் அமர வேண்டியதா?
மௌனே இருக்கட்டும் விடுறா. நம்ம நாய்
அந்த மேல ஏறுவாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்தீங்க?
நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைக்காத.
அவ வந்து வெறுநாய், நான் வந்து சொறி நாய்.
சரி நாய்.
நடுவுல எல்ல கல்லு
அப்புறம் நாடு ஆனா எல்லாம் நாயா நான் முன்னாட்டியா?
ஏங்க சும்மா சும்மா அடிக்காத, சும்மா சும்மா அடிக்காத.
ஐ ஏன்டா யா ஆ
உன்னை பத்தி பெருமையா அதே வசதி எழுதி வச்சுக்கிறேன்.
வசனமா ஏடா பையா, யார பத்தி எழுதி வச்சுக்கிறது?
ஆமாடா. ஓ ஐயா பத்தியா?
இந்த பரம்பாங்க பத்தியா?
அந்த பரம்பாக நான் பரம்பாக நானா?
ஏங்க உன்னை பத்தி பெருமை வசனம்.
பெரிய வசனம்.
ஆமாடா.
என்ன வசனம்?
சொல்லிட்டா? ஏய் இங்க வாங்க.
என்னடா
சொல்லிட்டா? ராமாபுர காடு.
ராமாபுரம் காடி.
ஓட்ட வாய மூடா. அவன் தான் சொல்றான் இல்ல,
முன்னாடி வெட்டா மூஞ்ச பாரு.
அவன் தான் சொல்றான் இல்ல, உக்கார போட்டா.
ஏங்க
யாரு கேக்குறா?
அவன் கேக்குறான், உக்கார, அவன் சொல்லுவான்.
அவனு கேக்குற.
ஏங்க ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிற ஒரு பாடு.
உன்னை அடிக்கிறவன் பாரா வா.
ஆமா.
உன்னை அடிக்கக்கூடாது பாருங்க. யாரா அடிக்கிறா?
என்ன தாண்டி போட்ட
ஓ ஆமா, அடிக்கிறாதியா?
உன்னை அடிக்கூடாது, அவனையும் அடிக்கூடாது. அப்ப நான் எதுக்கு வந்துக்கிறான்?
பையனை புடுங்க.
சும்மா சமாளிக்காத, வசனம் போச்சு, அதெல்லாம் விடு.
ஏடா வசனம் வாச்சி.
உன்னை பத்தி பெருமையா அடே பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
மச்சான் எங்க தேடுற பாட்டு?
அடி அடி இருந்து எழுதுறான்,
அங்கதான் மை இங்கு தொட்டி இல்லையா?
இங்க இங்கதான் அடே தொட்டு தொட்டு எழுதுவேன்.
மச்சான் நீ எடுத்து விடுற விடல, அவனுக்கு கொல்லக்கூடாது.
விடல என்னதியா?
என்னது கொல்லக்கூடாது?
சந்தோஷம்
ஏங்க பாட்டுல சும்மா கிடையாது.
சும்மா கிடையாது.
உன்னை பத்தி பெருமையா அடே மொய் விட்டு மொய் எழுதுகிறேன்.
என்ன ஓட்ட மாட்டேன்
ஏடா ஊட்டக்கிட்ட போயிட்டு பக்தியா
அதான் தெரியா.
மொய் விட்டுனா அப்படி கிடையாது. மொழினா பாஷை, லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ஓ மச்சான் ரொம்ப டென்ஷன் ஆகுது மச்சான்.
அதுக்கு அதனால
அவன் ரொம்ப என்ன அடிக்கிறான் மச்சான். ஆன்ஸ் வச்சுங்கிறான்.
போற பையனா நானு.
அதே புத்தி தான் இருக்காங்க. ஏங்க உன்னை பத்தி பெருமையா மொழி எழுதி வச்சிருக்கா.
பாரு பாரு பாரு.
ஏங்க நிறைய மொழி தெரியும் எனக்கு.
என்னடா நிறைய மொழி தெரியும்.
ஆமா ஆமா, என்னென்ன மொழி?
என்னென்ன மொழியா?
தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தவாசி, உத்திரமேரூர், தேசூர், வடக்குப்பட்டி, பெண்ணுகிற, திருமல்பாடி.
ஆடா மச்சான், அம்மா மொய் தெரிஞ்சு வச்சுக்கிறான் பத்தி அவன்.
என்னடா?
யாருக்கு யாரு மச்சான்?
நீ பாடா, நீ பாடா.
ஓ
தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம்.
திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தவாசி, வடக்குப்பட்டி, திருமல்பாடி, தேசூர், இதெல்லாம் மொழி.
ஆண்டா இது போற ஒரு ஊரான பேரு.
இதெல்லாம் மொழி.
ஓ மொழியா?
என்னடா சும்மா கத்திக்கிறீங்க?
சரியா?
ஓ
ஐய் இதெல்லாம் மொழின்னு சொல்ற.
ஆமா.
ஏபா இத வடகுபாட்டியா?
ஓ வடக்குப்பட்டியா?
இந்த வடகுபாட்டு கிராம மொழியில ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
ஆமா. இந்த ஊர் மொழியில, இந்த ஊர் பாஷையில.
இந்த ஊரு
மச்சான் அவன் இப்பதான் வந்து சிக்கிக்கிறான்.
அது போட போட்டா ஏங்க இந்த ஊர் மொழியில பாடுறா, அதுக்கு நீ ஒரு 4000 ரூபாய் தட்சணை வையா.
ஓ பாரு. ஏபா
ஓ
குருதட்சங்க
இல்ல இல்ல 11 போச்சு, 51 போச்சு, 101 போச்சு, 201ல வந்து முட்டி நிக்குதா.
போச்சு போச்சு போச்சு, வந்து நிக்கிறியா?
இதுல 4000 ரூபாய் தட்சணை கேக்குறேன்.
ஏங்க உனக்கு அதெல்லாம் வேணாம், இந்த ஊர் மொழி வேணாம்.
காமுன்னு அட்டியா? அதெல்லாம் வேணாம். இந்த ஊர் மொழி தேவையில்ல பையா, எனக்கு புரியுற மாதிரி
நான் சொன்னா உனக்கு புரியுற மாதிரி ஹிந்தி பாட்டு பாட்டா?
மச்சான் ஹிந்தி பாட்டு போடும் பாடுவியா?
ஏய் நான் பாடுண்டா.
என்ன மச்சான் பேங்கி பேங்கி பாடுவியா?
ஹிந்தி பாட்டியா?
அடே
அதான் பிசைந்து பிசைந்து ஒரு
ஹிந்தி பாட்டு பாட்டா?
ஹிந்தி பாட்டா?
அதை எடுத்து விட்டா
ஏபா நான் நின்னா உனக்கு பாட்டு பாடாதா?
பாட்டு பாடாதியா?
நான் முட்டி பாடனா உனக்கு கெட்டாதா?
கேட்டாதியா?
நான் வேணா படுத்துக்கிட்டா
அது வா தவறியா?
என்னவோ என்னவோ அவனுக்கெல்லாம் பட்டு தான் அப்படி வாட்டம் வரும்.
முட்டி அட்டியா? அவு பாட்டு வரும், படி தேவையில்ல.
எல்லாம் படுக்க தேவையில்ல, அப்படியே முட்டி போடு.
ஏங்க பாட்டா? மேரே சப்புன கி ராணி கபூர் ஆய தூ ஹே, மேரே சப்புன கி ராணி கபூர் ஆய தூ ஹே, தப்பியா ஆஜிகிரி தப்பியா சப்பியா ஆட்டுக்கிரி சப்பியா.
என்னமா என்னமா
ஏண்டா இதுக்கா செஞ்சிலிருந்து வந்துக்கிறாப்ல?
என்ன
என்னமா இந்த தொழில் எப்ப செய்யறா?
எது
அதுவும் சப்பியா ஆட்டு சப்பியா
மூஞ்சி பத்தியா இருக்கு?
ஏங்க உங்களுக்கு இந்த பாட்டு புரியல?
என்ன குடிக்கலாடா?
சத்தியமா புரியல?
சத்தியமா பிடிக்கல.
இதெல்லாம் வேணாம், நான் உனக்கு வேற பாட்டு பாடுறேன்.
யார பாட்டு?
நீ யாரு?
யாரு?
இந்த கம்பெனி வாதாரு.
அடே
அதனால நான் உனக்கு வேற பாட்டு பாடுறேன். ஆ ஓ
ஏங்க வாதாடுடா தனியா பாடுறியா?
வாத்தியார்லாம் கூட தனியா எழுதுறியா?
அதான் தெரியலையா?
ஐயா டேய், நம்ம கம்பெனி முதலாளிக்கு ஒரு பாட்டு எழுதிரு.
நான் பெரிய மாடல் ஆசிரியர். அந்த மாடி முதல்ல நானு.
ஏங்க எங்க ஆள் யார் தெரியுமா? எங்க ஆள் யார் தெரியுமா?
யாரியா?
அவர் தான் பாலக்காட்டு குஞ்சு பண்ணி.
ஏய் அடங்க.
ஏய்
முன்னாட்டியா ஏமா ஓ
ஏங்க பார்த்தா அதுக்கு முதல்ல நீ சேர்ல உட்காரு.
ஓ நான் சேர்ல உக்காரணும் அதுக்கு.
மரியாதை மரியாதைங்க.
ஏன்னா கம்பெனி வாதர் இல்ல,
ஆ சரி சரி சரி
ஓகே மரியாதை.
ஒரு மரியாதை.
சரி சரி சரி.
ஏங்க பாட்டா நான் பாடும்போது நீ சும்மா இருக்காத, நீ அப்படியே போனஸ் பண்ணணும்.
ஓ பாடு பாடு பாடு. ஆ என்ன வண்ட வண்டியா கேக்குறன்ற பேருக்கு இது.
ஓ அப்பதான் சத்தம் வரும், சத்தம் வரும்.
ஆ ஆ
கேளுடா
வரியா?
ஆ
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சம் கிளி.
அடடடடா.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சம் கிளி.
ஓய் ஓய் கூப்பிடா பையா. ஆ ஆ ஆ. அடடடடா.
வா இஷ்டப்படி யா குஞ்சக்காய்.
இஷ்டப்படியா ஐயோ
மச்சான்.
ஏய் கொஞ்சம் கிளி
கொஞ்சம் கொஞ்சம் கிளிங்க.
மச்சான் வந்ததுல இருந்து கோவப்பட்டு வச்சுங்கிறானு.
ஆ ஆமா.
அவன் வவுத்துக்கு என்ன துண்ணுவானோ?
ஆ டீ சொல்றாங்க.
நான்
ஏங்க
அவன் ஆம்பளைக்கு வர மாதிரி கோவம் வருது பாரு அவன்.
சுத்தமான பொச்சனா.
யா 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 யார கேக்குறா?
எதுமா நல்லா சீரியா, நல்லா சீரியா, நல்லா
ஏய் யா
சீதா.
சீரியா.
யா.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி நல்லா சீரி.
ஆ.
ஸ்டேஜ் பக்கத்துல இருப்பா.
எதுமா இன்னொரு வாட்டி சீரியா.
டேய் இவ்வளவு நேரம் சிரிச்சல்ல.
இப்ப ஒரு கர்ச்சனையா,
நானியா
ஒரு கர்ச்சனை, கர்ச்சனை, ஒரு பிக்கு,
ஏய்
ஏய் என்னாக்கு?
ஒரு பிக்கு.
ஏய்
எதுமா நீ ஒண்ணு தப்பா நினைக்காத.
ஓ தப்பா நினைக்காத.
உன்னை மாலை சாவடிச்சு போறேன். எதுமா நீ ஒரு தப்பா நினைக்காத.
ஓ யா
நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன்,
ஏய் என்ன சொன்னா?
நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன்.
அப்ப ஐயா ஐதா.
ஏ பையா, ஐயா ஐதாக்க நானும் அழுவண்டா.
ஆ ஐயா சாப்பிட்டாங்க.
நீ அழுவ.
ஐயா சாப்பிட்டா.
டேய் நான் சாப்பிட்டேன், நான் படுத்துக்கினேன்,
நானும் சாப்பிடுவேன், நானும் பார்த்துக்குவேன்,
நான் வேலைக்கு போனேன், நான் வண்டியில போனேன்,
நானும் வேலைக்கு போவேன், நானும் போவேன்.
நான் போற இடத்துல கூட போறல, நான் செத்துட்டாங்க.
ஆமா ஆய் அவன் முன்னாடி தாலியா இருக்கிற.
எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க?
ஏங்க
நான் முன்னாடியா நான் போனா எங்க போனாலும் கூட போனான்றவான், செத்தா மட்டும் வர மாட்டானா?
அம்மா
என்ன காரணம்?
அதெல்லாம் விட்டது இல்லையா?
வரக்கூடாது.
ரொம்ப நேரம் பாடணும் பத்தியா?
ஏபா இனிமே நீ பாட்டே பாட வேணாம்.
அதெல்லாம் மறந்து போச்சியா? திடீர்னு ஒரு பாட்டு கிளம்புதியா?
தாங்க இவனுக்கு நான் திடீர்னு கிளம்புதாமே.
ஓ ஏங்க ரொம்ப நேரம் ஒண்ணும் புரியல. இப்ப திடீர்னு ஒரு பாட்டு அடிக்கிறது கிளம்புதியா?
என்ன அர்த்தியா?
ஆ
ஒன்னும் நீ ஆணியே புடங்க தேவையில்ல, நீ முதல்ல உள்ள போ.
என்ன ஏங்க ஒன்னே ஒண்ணு சுத்தமான நாட்டுப்புற பாடல் ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு ஒன்னே
வாயமுறா.
ஏங்க
ஒண்ணு
ஆ
இப்ப பாடுறது தப்பு தப்பா பாட்டான்.
இல்ல, முதல்ல பாட்டுல எங்க எடுத்து விட்டான்.
ஆட்டிக்கின்னு தப்பியா?
ரெண்டாவதுல
ரெண்டாவது கடி.
ரெண்டாவது
கை பாவனை பாவனை எங்க போகுது போய்.
ஐயோ
நீ மூணாவது பாட்டு பாடு, தவறு இல்லை. ஆனா அந்த பாட்டுல ஒரே ஒரு தவறான வார்த்தை இருந்தது, என் மவனை நெஞ்ச புடிச்சு இங்கேயே சாவ வச்சிடுவேன்.
இருந்தா நெஞ்சு பிடிக்காத, அப்படியே கீழே இருக்கியா?
மச்சான்
அதுதான் வந்துக்கிறேன்.
அதுக்கு தான் இருந்தாலும் வந்தவாசில இருந்து போட்டி தூக்கி வந்துக்கிறாரு.
மச்சான் மச்சான் என்ன சொன்னாரு?
ஐயா என்ன சொல்றாரு தெரியுதா? பெட்டிக்காரன் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
உன் பாட்டுல பீகிதான்
ஏய்
பிழை பிழை.
பிழைடா பிழைடா கம்யூனிட்டி.
மச்சான், நல்லா நாக்க சிச்சி பாடுறான்.
பாருடா. ஏங்க பாட்டா அது முதல்ல கீழே உட்காரு.
பாடியா அதுக்கு முதல்ல ஐ நான் யாரு எப்பேர் நான் கீழே உட்காரணுமா?
ஏன் உன் சூத்து கீழே உட்காரதா? உட்காரடே உட்காரா.
சரியா ஏப்பா இரு.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. அவன் வந்து சின்ன பையன், குரல் வளம் கொஞ்சம் கம்மி,
அடடா
ஆயிடு.
அதனால உன் காது கிட்ட பாட போறான்.
சரி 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 சரியா.
ஏங்க பாட்டா நான் போய் அதுக்கு முன்னாடி அந்த சூத்தை புடிச்சு வரேன்.
ஓ பாடியா. அதுக்கு முன்னாடியா? கம்மியாச்சு.
துதி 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 போயட்டா
ஆ ஆ துதி போ.
செத்து போடு.
ஓடியாரா ஓடியாரோ அந்த கீழ் கட்டவுங்க.
என்னப்பா? கீழ் கட்டு அமுக்கணுமா?
ஏங்க கீழ்கட்டை கீழ்கட்டை அது கிடையாது.
கீழ் கட்டளை மெட்ராஸ்ல இருக்குது. என்ன
கீழே துதி கட்டை அது நமக்கு
அப்படியா? தெரிஞ்ச அளவுக்கு அழுத்துற பாத்துக்க.
நமக்குயா ரெடி ரெடி டேக்.
ஒரு எட்டரை சுத்தி புடி.
சொன்ன மாதிரி ஏன் எத்தனை வேணாம்.
எப்படி கை கேட்டுற சூதியா
ஏங்க ஏன் இப்படி அப்படிங்க அங்கயா ரெடி ரெடி ஐயா
உனக்கு ஆரம்பிச்சிச்சுடா ஏழ்ற.
என்னடா
ரெடி சொல்றா. Ready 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 take 1 2 3. யா
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஏங்க சத்தியமா சொல்றேன், சுதி அந்த மாதிரி சுதி, இந்த மாதிரி சுதி எங்கேயுமே இல்ல. அது டாப் சுதி.
மச்சான்,
சுதி அவ்வளவு அழகா இருக்குதா?
இல்ல இல்ல இவன் நிச்சயமா சுத்திதான் முடிச்சானா?
ஆமாங்க.
உன் காதை கடிக்க கூடாத மாதிரி பண்ணா.
ஐ பாக்கலாம் பாக்கலாம். Ready take take 1 2 3. யா மேல சுதி.
கம்முனாட்டியா?
ஏண்டா அவ்வளவு அழகாவா வாசிக்கிறேன் நானு?
ஆமாங்க, நீ வாசிக்கல, பொட்டி அந்த மாதிரி பொட்டி. நீ சும்மா பையன்.
அப்ப நீ ஏங்க
நான் வாசிக்கல, என் பொட்டி சுதியா இருக்குது.
ஆமா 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 ஆமா. ஏங்க அதில் தாங்குதியா?
விஷயம் போற அதுதான் நீ சும்மா பழகுதியா?
அப்படியே மிருதங்கார போகிறாரு தம்பி.
ஆமா மச்சான்,
மிருதங்காரியா?
தம்பி, நான் சொல்லும் போது அடே மூணுத்தியா, அடே மூணுத்தியா தூக்கி போட்டு நக்கு பார்க்கலாம். மச்சான் அவன் சூப்பரா நக்குறான்.
ஏய் இழைக்கிறாரு.
டேய் அடிக்கிறாருன்னு சொல்றான், நக்கறான்ற.
சூப்பரா ஏய்க்கிறாரு. அதெல்லாம் போனா போட்டான்.
அதெல்லாம் போனா போட்டோம்.
போட்டிக்காரதான் நம்ம பையன் ஏதோ ஓரளவுக்கு வாசிக்கிறான்.
நம்ம பையன்
யாருக்கு? உனக்கு அவருக்கும் பிறந்தவன் நானு
நமக்கு தெரிஞ்சுங்க.
தெரிஞ்ச பையன், தெரிஞ்ச பையனா தப்பா நினைக்காத, தெரிஞ்ச பையன்.
இல்ல நம்ம பையன்றானப்பா.
உர்றா மச்சான் உர்றா.
ஐ யாரு மச்சான்?
போட்டிக்காரன் நம்ம பையன் ஏ தெரிஞ்ச அளவுக்கு கியா முய்யா கியா முய்யான்னு வாசிக்கிறான்.
தெரிஞ்ச அளவுயா?
ஆனா மிருதங்காரன் நான் பாடுற பாட்டு போய் வாசிப்பனா? ஓ அவன் தான்.
யாரியா?
மச்சான் நம்ம அம்மா மாதிரி பாட்டுலாம் எழுதிக்கிறோம். அவன் பையன், அவன் குடி சோத்துக்கு போட்டி போட வந்த பையன்.
ஏய்
தோக்கிறான் பாரு, மொத்த சோத்துக்கு முழந்தோட்டம் வந்த பையன்.
உண்மைதான்.
இன்னொருத்தங்கிறான் பாரு, தடு சோத்துக்கு தாளம் போட வந்த பையன்.
ஆமா.
தப்பு இல்ல ராஜா.
நாங்க எதுவும்டா பாட்டு என்னடா
ஏய் தவறு இல்ல. நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
நீயா குடி சோத்துக்கு போட்டி போட வந்த வக்காலா போய்.
தப்பு இல்ல. கலைவாணி புனித்து புடிச்சு தான் போட்டி அவங்க வந்துக்கிறேன்.
யா யா நானா
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்புல?
அது அவரு மிருதங்காரு.
தோ தோ இவரு
அவரா மொத்தம் சோத்துக்கு முழந்தோட்டம் வந்த பையன் வக்காலா போய்.
தோ தாளம் போடுற தம்பி.
யாரு அவன்?
தோ
தண்ணிக்கு தாளம் போட வந்தவன்.
தப்பு இல்ல. நான் எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறேன். சார் எதுக்கு வந்துக்கிறீங்க?
குத்து சோத்துக்கு கூத்தாட வந்துக்கிறேன்
குத்து சோத்து கூத்தாட வந்த புறம்போக்கு கூத்தாடுறானா யார சொல்லிங்கிறா? கம்யூனிட்டி.
ஏங்க அண்ணனா சந்தங்க என்ன ஏங்க நான் பாடுற பாட்டு சாதா பாட்டு இல்ல.
ஏய் ஐயா, அவர் மேல சந்தேகமா? கம்யூனிட்டி எவ்வளவு அழகா வாசிப்பாப்புல.
சாதா பாட்டு இல்ல.
அந்த இளையராஜா கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா, இளையராஜா.
இளையராஜா MSC பாத்துக்கிறியா? SPB கேள்விப்பட்டிருக்கிறியா? AR Rahman கேள்விப்பட்டிருக்கிறியா? நான் பாடுற பாட்டுக்கு அவங்களே டியூன் பண்ண மாட்டாங்க.
பாட்டுங்க
அந்த மாதிரி பாட்டு இது.
ஏங்க சுருள் பாட்டு தள்ளு காலத்துல பாடுவான் போலக்குதுங்க.
மச்சான். மச்சான் உன் புள்ளம்மா திறமை அடங்கிக்குதுன்னு இப்ப தாண்டா பார்த்தேனே.
என்னடா?
பாடு
போடா போடா. ஏங்க அது போட போட்டா நான் இப்ப ஒரு பாட்டு பாடுறேன்.
போனா பாட்டும் பாட்டு பாடுற
அந்த பாட்டுக்கு ஒழுங்கா வாசிட்டானா அடுத்து போட போறேன்ல, அதுக்கு தம்பி ஒழுங்கா வாசிடுவான்.
வாசிச்சா. அடடே
இப்ப நீ இத வந்து முன்னாடி சோதனை போடுற.
போட போறேன்.
சரி
தம்பியா தம்பியா டோய் வாசினா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சாய் பாட்டு சாய் பாட்டு.
பையா,
என்னடா
என்ன ஒரு அருமையான பாட்டுக்கு எவ்வளவு அருமையா வாசிச்சாரு அந்த தம்பி.
எங்க மண்ணாங்கட்டி வாசிக்கிறான்? நான் என்ன பாட்டு பண்ணேன்? அருமையான சாமி பாட்டு.
ஆமா
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஏடா என்ன ஒரு அழகா நீ பாடின பாட்டுக்கு அப்படியே அற்புதமா வாசிக்கிறாப்புல.
எங்க வாசிச்சாரு? அந்த மாதிரி சாமி பாட்டு நான் வாசிக்கிறேன்.
நீ பாடுற, அவர் தான் வாசிச்சாப்புல.
நான் பாடுறேன்.
அப்ப அவரு என்ன வாசிச்சாரா?
நான் வாசிக்கிறேன். அட அட பாடி அட அட பாடி அட போட பாடி பாடி.
அப்படின்னு அவர் வாசிக்கிறாரு.
பாத்துக்கிறாரியா?
டேய்,
எல்லாரும் முன்னாடி என்ன பாடுன்னு கேக்குறீங்க.
இத்தனை பேர் எதிரில் அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு இந்த காரணம்.
ஏண்டா, டேய் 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 டேய், அவரை போய் பாடுன்னு கேக்குறாடா.
என்னடா? என்னடா?
அவன் பாடுன்னு நம்மளுக்கு தெரியும், மூணு ஊர் மக்களுக்குலாம் தெரியும்.
உட்காரு உட்காரு உட்காரு
எப்படியா பையன் மணி பஸ் அடிக்கிறீங்க மேல மேல.
உட்காரு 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 உட்காரா கம்முனு.
சரி சரி சரி.
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
பெட்டிக்கார பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பாட்டு வேற மாதிரி பாடினா.
தவறா பாடினா
நானே பாட்டுல போல போய்க்கிறேன், குத்துக்கிற குத்திக்கிறேன். அட மம்முட்டியில குழி குடிச்சா தமிழா.
மம்டியில கூழ் குடிச்ச கம்யூனிட்டியா? எந்த ஆள்றா மம்டியில போய் கூழ் குடிக்கிறான்?
அது ரொம்ப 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 இந்த மாதிரி இந்த நாளை என் மூத்தத்துல போய்
சொம்பு விட்டுக்கிறடா. ஹாய், முகத்துல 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 முழிக்காத.
அவன் ரொம்ப கோவக்காரன்டா, கம்முடா, டென்ஷன் ஆவான்.
முகத்துல போய்க்காதடா.
சரி சரி.
நீ பாடு மச்சான்.
கம்முனு கம்முனு. சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
பரவாயில்லைங்க.